வணக்கம். இன்றைய செய்திகள். இன்றைய செய்தின்னா அது நான் நியூஸ் மாரி சொல்லலை, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அங்கங்கே வாட்ஸ்அப்லேயும் சரி நியூஸ்லேயும் சரி பேசிகிட்டு இருக்க பேச்சை பற்றி எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் சொல்கிறேன். அது குறை நிறைகள் இருக்கலாம். இப்போ வந்து இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையான அங்கங்கே நிறையா பேசுகிறா. மும்மொழின்னா அது வந்து ஹிந்தி திணிப்புங்கிற மாதிரியும் இங்கே நம்ம மாநிலத்தில் தமிழ் மாநிலத்தில் பேசிகிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். அவ அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை நீ எந்த மொழி வேணாலும் எடுத்துக்கோங்கிற மாரி அவள் பேசுகிறா. அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு ஒன்லி நம்ம தமிழை மட்டும் தெரிஞ்சுட்டு தமிழ்நாடு, தமிழன், தமிழ் ரகடம், சிறப்பு மிக்க மொழி, தொன்மையான மொழி, மிகவும் தொல்காப்பியர் காலத்துலேருந்து நம்ம உலகம் முழுக்களும் வாழோங்கி வானோங்கி உயர்ந்து நிற்கிற மொழி தான். இருந்தாலும் நமக்கு அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த லாங்குவேஜ் தான், தாய்மொழி தான். இப்போ ஆந்திராவை எடுத்துட்டோம்னா தெலுங்கு தான், கேரளாவை எடுத்துட்டோம்னா மலையாளம் தான். அதுமாரி ஒவ்வொரு நார்த் சைட் போனோம்னா அங்கே ஹிந்தின்னா யூபிலாம் ஹிந்தின்னா லாங்குவேஜ் ஹிந்தி தான். அதை வந்து ஹிந்தின்னு அவள் கம்பல் பண்ணலை. கம்பல் பண்ணினாலும் வேணால் நம்ம எதிர்க்கலாமே ஒழிய ஹிந்தியை வந்து நம்ம எதிர்க்கிறாப்புல பேசுறது தப்பு தான். குழந்தைகள்லாம் ஹிந்தி தெரியலன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போகிறச்சே நம்மளால் ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி காசியோ அதுவோ போகும்போது லாங்குவேஜ் தெரியலன்னா ப்ராப்ளமாக இருக்குது. We have to know. But அதை தமிழை உதாசீனப்படுத்துகிறதா அர்த்தமே கிடையாதுங்கிறது தான் என்னோடய கருத்து. படிக்கிற குழந்தைகள் விருப்பப்பட்டது படிக்கலாம். அது வந்து ஸ்கூல்லேயும் நம்ம அதை கொண்டு வரலாம். எலிமெண்ட்ரி ஸ்கூல், மிடில் ஸ்கூல், இதேமாரி இந்த ஸ்கூல்லேயும் அந்த கலாச்சாரத்தை கொண்டு வரதுனால உதவி பெறும் துவக்கப்பள்ளி எல்லாத்துலேயுமே நம்ம கொண்டு வரலாம். ஆங்கில இப்போ தனியார் நிறுவனங்களையும் ஆங்கில மீடியம் இருக்குது, ஆங்கில பயிற்சி வழி மொழியிலையும் ப்ரைவேட்டில் நம்ம ஆயிரக்கணக்காக கட்டி தான் படிக்கணும் மூணு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் எல்லாருமே எல்லாம் படிக்கணும். குழந்தை ஏழைப்பாழை குழந்தைகளை கொத்தனார் பையனாக இருந்தாலும் சித்தாளாக இருந்தாலும் கூட ஒரு முடியாததாக இருந்தாலும் பின்தங்கிய பொருளாதாரம் அவளுக்கு குறைச்ச ரேட்டில் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லையும் அவன் படிச்சுக்கிறவா குழந்தைகள் எந்த குழந்தைகளாக இருந்தாலும் படிக்கிறது எங்கேயுமே நல்லா படித்து வந்துடும். அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த லாங்குவேஜ் நம்ம ப்ராப்ளத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது, ஹிந்தி மொழி திணிப்பு மூணாவது மொழி வேண்டான்னு சொல்கிறது நம்ம அரசாங்கத்தில், அவள் வந்து எடுத்துக்கலைன்னா உங்களுக்கு எஜுகேஷனுக்குள்ள இது ஃபண்ட்ஸு அது அதுக்கு காரணம் சொல்கிறா. ஒரு நம்ம ஒரு பணம் வாங்கினோம்னா அதுக்கு செலவு கணக்கு சொல்லணும்னு அவள் கேட்குறா. அதையும் நம்ம பார்த்தா அவள் ஆங்கிளில் பார்க்கும்போது அது தப்பாக தெரியல. நமக்கு வந்து பணம் கொடுக்கல, நம்ம எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்பி தான் நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இயங்குதுன்னு சொல்ல முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஃபண்ட்ஸு போட்டுட்ருக்கு, பண்ணிகிட்ருக்கு. அதனால முழு முழுக்க நம்ம வந்து சென்ட்ரலையே குறையாகவும் சொல்லக்கூடாது. நம்ம இந்தியாவோட லாங்குவேஜ் ஹிந்தி, அதை படிக்க முடிஞ்சவா படிக்க விருப்பப்படுறவா படிக்கட்டும். கம்பல்சரி அவாளும் பண்ணுறதா தெரியல. இவாளும் அதை கம்பல்சரியாக பேசக்கூடாது. அவர் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை தரணும். அதர் லாங்குவேஜஸ் எது வேணாலும் படிக்கலாம். ஹிந்தி தான் படிக்கணும் இல்லை, தெலுங்கு தான் படிக்கணும்னு இல்லை, மராட்டி படிக்கணும் இல்லை, எது வேணாலும் அவாவா ஸ்டூடெண்ட்ஸோட will and pressure, பேரண்ட்ஸோட will and pressure. அதனால் இந்த மொழி போராக நம்ம நடத்தாமல் வரும் எதிர்கால சந்ததியினர் ஏழைப்பழையாக இருந்தாலும் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து எல்லாம் கான்வெண்ட்டில், ஆங்கில கான்வெண்ட்லேயும் இதுலேயும் படித்தா தான் நமக்கு வந்து எல்லா லாங்குவேஜும் படிக்க முடியுங்கிற ஒரு காலகட்டம் மாறி இப்போ நிறைய ப்ரைமரி ஸ்கூல்ஸ், அந்த ஸ்கூல்ஸ்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிறையா திறக்கிறேங்கிறா. அது இல்லாமல் குறைஞ்ச ரேட்டுக்கு சொல்லித் தரேங்கிறா. அதனால் அதெல்லாமும் நம்ம பயன்படுத்தி நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவையான குழந்தைகளுக்கு நல்ல மொழிகளை நம்ம வளர்த்து விடுறதுல நம்ம ஒன்றும் வீணாக போயிட போகிறதில்ல. நம்ம தமிழ்நாடும் வீணாக போகிறதில்ல, தாய்மொழியும் அதனால் தேஞ்சு போயிட போகிறதில்ல. அதனால் நம்ம எல்லா மொழியும் எம்மதமும் சம்மதம். ஏன்னா ஒரு வீட்டில் 4 பூனை.